Hi hello everyone, this is Reenu here. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ரோக்ராஸ்டினேஷன்னா என்னங்கிறது தான் டீட்டெயில்டாக Reenu's counseling sessionல நம்ம பார்க்க போகிறோம். ப்ரோக்ராஸ்டினேஷன்னு சொல்கிறது நம்ம ஏதாச்சும் ஒரு செயலை செய்கிறதுன்னு நம்ம டிசிஷன் எடுத்திருக்கலாம். ஆனால் அதை ஆக்ஷனில் செயலில் நம்ம கொண்டுட்டு வர்றதுக்கு ஏதோ ஒரு ஹெசிடேஷன், ஆ பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தள்ளி போடுறது, போஸ்ட்போன் பண்ணுறது தான் ப்ரோக்ராஸ்டினேஷன்னு சொல்கிறோம். இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் இருந்துச்சுன்னா நம்ம எது செய்யணும்னு நினைக்கிறோமோ இல்லைன்னா எது அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய முடியாமல் போயிடுது. லைஃப்பில் நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு நிறைவு இருக்கும்ல, அந்த மன நிறைவு இல்லாமல் ஆக்குறது இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் தான். ஸோ இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் எதனால ஒரு மனுஷனுக்குள்ளே வருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறது கவுன்சிலிங் செஷன்லேயும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னோடய கையில் ஒரு சின்ன காயம் பட்டிருக்கு. ஸோ இந்த காயத்துக்கு நான் வந்து அதுக்கு மேலே மெடிசன் போடாமல் அதை அதை வந்து ஒரு கிளாத்தால் ஹைட் பண்ணிவிட்டு அதோட இந்த பக்கம் இதில் நான் மெடிசன் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அப்போது என்னோட காயம் ஆறுமா, ஹீல் ஆகுமா? ஆ ஆகாது, அப்படி தானே? ஸோ அது ஹீலும் ஆகாது, இன்னும் ப்ராப்பர் ஏரேஷன் இல்லை, நான் அது ப்ராப்பராக க்ளீன் பண்ணலை, அதனால் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி இன்னும் பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே தான் வரும். ஸோ ப்ரொக்ராஸ்டினேஷன்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதோட பிரச்சனை என்ன, அதோட ரூட் காஸ் என்ன அப்படின்னு நம்ம ஃபைண்ட் பண்ணி அதை சரி பண்ணாமல் வேறு என்னெல்லாமோ நம்ம செஞ்சாலும் அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ அதோட ரூட் காஸ் என்னங்கிறத நம்ம ஃபைண்ட் பண்ணணும். ஸோ ரூட் காஸ் என்னங்கிறத ஃபைண்ட் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் நம்ம செஞ்ச நேரத்தை இன்னும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த காயத்துக்கான மருந்து எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த காயத்தை ஈஸியாக ஹீல் பண்ணி ப்ரோக்ராஸ்டினேஷன்லேருந்து நம்மளால் வெளியே வர முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்னலாம் காசஸ் இருக்குது, என்னென்னலாம் ரூட் காசஸ் இருக்குங்கிறத ஒன்று ஒன்றா நான் லிஸ்ட் பண்ண போகிறேன். செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்குள்ள இந்த விஷயங்கள் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ரூட் காஸ் என்னென்னா ஹெல்த் இஷ்யூஸ். உங்கள் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபைண்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்தில் ஒரு ஃபேமிலியை லீட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு மிடில் ஏஜில் இருக்கிற ஒரு பொண்ணு அவங்களோட உடம்புல என்ன இருக்குது, என்ன நடக்குதுங்கிறதுல ஃபோக்கஸே பண்ண மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்கள எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கால் வலித்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பெயின் இருந்தாலும் அதை அவங்க மானிட்டர் பண்ணுறதே கிடையாது. இக்னோர் பண்ணிவிட்டு ஏதாச்சும் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் அது வலி ரொம்ப அதிகமான அப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸோ இந்த பெயின், நம்ம உடம்புல ஏதோ ஒரு இடத்துல வலி இருக்குது, அதை நம்ம இக்னோர் பண்ணி இக்னோர் பண்ணி வைக்கிறது கூட ஒரு கட்டத்தில் அந்த வலி அதிகமாகும் போது ப்ரோக்ராஸ்டினேஷன் நமக்குள்ளே வரலாம். ஓகே, அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அதுவும் வந்து நம்ம நம்மளையும் அது இது பண்ணும். ஸோ ஒருத்தங்க நம்ம முன்னாடி சஃபர் ஆகிட்டு இருக்கும்போது அதை நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கும்போது ஸோ நம்மளும் எனர்ஜி கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ண சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும், உங்களோட ஹெல்த்து, உங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஹெல்த்து, இந்த ரெண்டுமே முதல்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மானிட்டர் பண்ணுங்கள். Okay, so second root cause என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்டம். ஸோ நீங்கள் செய்கிற விஷயம் இல்லைன்னா உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷ பண்ண ஒரு விஷயத்தையே நம்ம ரிப்பீட்டடாக பண்ணுறோம், என் லைஃப் இவ்வளோ தானா அப்படின்னு நீங்கள் செய்கிற விஷயத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோ ஒரு நல்ல ஒரு ஈடுபாடோ இல்லாமல் போகிறதுனால தான் இந்த ஃபீல் உங்களுக்குள்ளே வருது. இந்த போர்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறது கூட ப்ரோக்ராஸ்டினேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய காரணம். ஸோ நீங்கள் செய்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் போர்டாக ஃபீல் பண்ணுறீங்களா, உங்களுக்கு அது பிடிக்கலையா, லைஃப்பில் வந்துட்டு இப்படி தான் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. போர்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஃபீல் கூட ப்ரோக்ராஸ்டினேஷன் நம்ம லீட் பண்ணி கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு காரணம் தான். தேர்ட் ரூட் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சியட்டி. இப்போது ஒரு நாய் நம்மளை துரத்திட்டு வருது. ஸோ அந்த செகண்ட் அந்த நாயை பார்த்து நமக்கு பயம் பயங்கிற உணர்வு வருது. இதே இது அந்த நாயை கெட்டி தான் போட்டிருக்க, அது அமைதியாக தான் இருக்குது. அப்படி இருந்தும் அந்த நாயை பார்த்து உங்களுக்கு பயம் வருதுன்னா அதுதான் ஆன்சியட்டி. ஸோ நடந்து எப்போவோ நடந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுட்டோ இல்லைன்னா அது நடந்துருமோன்னு நினச்சி தினம் தினம் துடிச்சிட்டு இருக்கிறது தான் ஆன்சியட்டி. ஸோ இந்த ஆன்சியஸ் ஆன ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருந்துச்சுன்னா கூட ப்ரொக்ராஸ்டினேஷனுக்கான அது ஒரு ரூட் தான். ஸோ எதா எந்த ஒரு விஷயத்து மேலேயாவது நீங்கள் வந்து ஆன்சியஸாக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்செக்யூர் ஃபீல். இது ஒரு நம்மளோட ரிலேஷன்ஷிப் மேலே வரலாம், இல்லைனா ஃபினான்ஷியல் விஷயம், ஜாபு, எது எந்த ஒரு ஒரு விஷயத்துக்கு மேலேயும் ஒரு இன்செக்யூர்டான ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்குன்னா அதுவும் ஒரு ப்ரோக்ராஸ்டினேஷனை உங்களுக்குள்ளே உருவாக்குறதுக்கான ஒரு காரணம் தான். ஸோ இதுவும் செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு விஷயத்து மேலே நீங்கள் இன்செக்யூர்டாக நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஃபிஃப்த் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிசன்மெண்ட், மனக்கசப்பு. இது கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணாத நபர்களே இருக்க முடியாது லைஃப்பில். யார் கூடயாவது ஏதாவது ஒரு சூழலில் இது நடந்திருக்கும்.
நான் இப்படி நினச்சேன், அவங்க இப்படி பேசிட்டாங்களே, இல்லைனா இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களே, இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது ஒரு வகையில் யார் மேலேயாவது ஒரு வருத்தமும் மனக்கசப்பும் இருக்கும். அது வந்து ரொம்ப நீங்கள் நெருக்கமான ஒரு நபராக இருக்கும்போது அதோட வலி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது அவங்கள ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம பார்க்குறதுனால அந்த இன்சிடெண்ட் நீங்கள் மறந்து கூட போக முடியாது. ஸோ அதை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு உங்களையே நீங்கள் ரொம்ப வருத்த வருத்தத்துக்குள்ளாக்கி ஒரு பாரம் மாதிரி மனசுக்குள்ளே அதை நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு உணர்வு கூட ப்ரொக்ராஸ்டினேஷனுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். ஸோ இந்த அஞ்சு விஷயந்தான் சைக்காலஜிக்கலாக ஒரு மனுஷனுக்குள்ளே ப்ரொக்ராஸ்டினேஷனுங்கிறது வர்றதுக்கான ஒரு ரூட் காசஸ். ஸோ நீங்கள் செக் பண்ணுங்கள், உங்களுக்குள்ளே இந்த அஞ்சு விஷயத்தில் என்னெல்லாம் இருக்குது, எதனால இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இனி இந்த இந்த காசஸ், இந்த ரூட் காசஸ் உங்களுக்குள்ளே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இதிலேருந்து வெளி வர்றதுக்கான விஷயங்கள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக இந்த விஷயத்தில் இருந்தும், அதாவது அந்த ரூட் காஸையும் நீங்கள் ஹீல் பண்ணி ப்ரொக்ராஸ்டினேஷனில் இருந்தும் நீங்கள் வெளி வர்றதுக்கு உங்களால் முழுமையாக முடியும். ஸோ அது என்னென்ன விஷயங்கள்லான்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, build a healthy life style. So இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது மூணு விஷயத்தில் நம்ம அதில் கொண்டுட்டு வரணும். நம்ம சாப்பிட்ற உணவில், எக்ஸசைஸ், அப்புறம் நம்ம ஸ்லீப். இந்த மூணு விஷயத்தையுமே நம்ம ஓரளவு நம்மளோட லைஃப்பில் கரெக்டாக நம்ம ஃப்ரேம் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டோன்னு வைங்க, என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சைக்காலஜிக்கலாகவோ ஃபிசிக்கலாகவோ அந்த ரெண்டையுமே ஓரளவு நம்ம பேலன்ஸ்டாக மேனேஜபிளாக நம்மளால் கொண்டு வர முடியும். நம்மளோட உடம்புக்கு ரைட் the moment என்ன தேவை. ஸோ சி ஒரு முப்பது வயசுக்கு மேலேனா கண்டிப்பாக ஒரு பாடி செக்கப் எடுத்துக்கிட்டதில் தப்பே இல்லை. நம்ம எந்த எல்லா விதத்துலேயுமே கரெக்டாக இருக்கோமா, உடம்புல எல்லாமே கரெக்டாக செயல்படுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். டாக்டரோட கன்சல்டன்ஸோட என்னென்னலாம் பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை வாங்கி நம்ம அதை ப்ராப்பராக நம்ம லைஃப்குள்ளே கொண்டுட்டு வரலாம். அதை வந்து அப்படியே நம்ம ஃபுட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேயும் கொண்டுட்டு வரலாம். எக்ஸசைஸ் அதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும். நம்ம ஹெல்த்தியாக மாற மாற தான் நம்மளே நம்ம நல்ல விதமாக பார்க்க ஆரம்பிப்போம். அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் வெளியே வர முடியும். அந்த ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் அந்த நெகட்டிவ் தாட்லேருந்து நம்மளை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு பெரிய tool healthy life style. Second என்னென்னு பார்த்தீங்கன்னா, schedule your daily work.
என்னென்ன டாஸ்க்கெல்லாம் இருக்குது நமக்கு ஒரு நாளைக்கு, பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷ்னலாகவும் சரி, அதை ஒரு லிஸ்ட்டாக எழுதுங்க. முதல்ல ரஃப்பாக ஒரு நோட் எடுத்து ஒரு நாளைக்கு நான் என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு வந்து செகண்ட் ஸ்டெப் என்னென்னா அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஸோ இந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். கண்ட்ரோல், உங்களோட கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம், உங்களோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போ கண் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களோட கண்ட்ரோலில் இருக்கிறத குழந்தைக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது, உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கிறது அந்த குழந்த அதை சாப்பிடுமா அப்படின்னு சொல்கிறது. ஓகே, ஸோ கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான ஒரு ஸ்டேபிள் டைமிங் நீங்கள் கொடுத்துடுங்க. அது எதுவுமே அது டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ அது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயம் அந்த குழந்த சாப்பிடுமான்னு சொல்கிறது. ஸோ அதில் வந்து ஆப்ஷன் பி வச்சுக்கோங்க. சப்போஸ் இது சாப்பிடலைன்னா இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அந்த குழந்தையே அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நம்ம என்ன வைக்கலாம், அந்த டைம் வரைக்கும் நம்ம குழந்தைக்கு ஃபீட் பண்ணோன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற டைம் வரைக்கும் நம்ம வந்துட்டு குழந்தைக்கு நமக்கு ஏதாவது ஒரு வி விதத்தில் அந்த சாப்பாடை ஊட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த டைம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம ஆப்ஷன் பிக்கு போகணும், எந்த ஒரு ரிக்ரெட்டும் இல்லாமல் போகணும். ஸோ அந்த ஆப்ஷன் பி அந்த குழந்தையே எடுத்து சாப்பிடுங்க. அந்த குழந்தைக்கே பிடிச்ச மாதிரி ஒரு ஃபுட்டையும் நீங்கள் எப்போவுமே ஒரு பேக்கப்பாக வச்சுக்கோங்க. அது சாப்பிடலன்னா அதை கொடுத்து காம்பன்சேட் பண்ணணும். இன்னும் அதுலேயே டைம் வேஸ்ட் பண்ணி எமோஷ்னலாகவும் ட்ரெயின் அவுட் ஆகக்கூடாது. ஓகே, ஸோ இதுதான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம், உங்கள் கண்ட்ரோலில் இல்லாத விஷயம். இதை வச்சு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு பேக்கப் பிளான் எப்போவுமே வச்சுக்கோங்க. நான் இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இதுவே உங்களோட வேலை பார்க்குற இடங்கள்லையுமே கிடைக்கிற வ வர்ற ஒவ்வொரு டாஸ்கையுமே இந்த ஒரு பேட்டர்னில் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது, உங்களோட கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு பேக்கப் வச்சு பண்ணுறது. ஸோ இந்த ஒரு ப்ரீ பிளானிங் அந்த டைமில் உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, தேர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா focus on finishing not perfection. நம்ம இப்போ லாஸ்ட்டு பார்த்தது தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம், கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயம். கண்ட்ரோலில் இருக்கிற விஷயத்தில் நம்மளால் பர்ஃபெக்டாக அதுக்கு ஒரு அவுட்புட் கொடுக்க முடியும். ஆனால் நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயத்தில் பர்ஃபெக்ஷன் தான் வேணும்னு நம்ம மல்லு கட்டிகிட்டு இருந்தோன்னா அந்த இடத்துல தான் டைம் போயிடுது. ஸோ நம்ம டைம் அந்த இடத்துல தான் மிஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம கண்ட்ரோலில் இல்லாத இடத்துல எல்லா இடத்துலையும் நம்ம பர்ஃபெக்ஷன் தேடவே முடியாது. ஸோ அதை ஃபினிஷ் பண்ணதுக்கு என்ன பிளான் பி வச்சுருக்கோமோ அதை அப்ளை பண்ணி அந்த இடத்த அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம போகிறதுக்கு பழகணும். எல்லா இடத்துலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருந்தோன்னா அதே இடத்துல தான் நம்ம எப்போவுமே நின்றுட்டுருப்போம். ஸோ இந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணணுமோ அந்த இடத்துல நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ண பழகிக்கணும். ஃபோர்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாட் ஸ்டாப்பிங். ஆக்சுவலாக ப்ரொக்ராஸ்டினேஷன்னு சொல்கிறதே நம்ம வந்து நெகட்டிவ் செல்ஃப் டாக் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கிற விஷயத்தில் டிஸ்ட்ராக்ஷன் ஆகி அது நம்ம செய்ய முடியாமல் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம நினச்ச ஒரு விஷயத்தையும் நம்மளால் பண்ண முடியாமல் ஆகும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம அந்த ஷெட்யூல் படி நம்ம பண்ணிகிட்ருக்கும்போது அந்த தாட் அடுத்த தாட் வந்ததுன்னா அந்த தாட்டை நம்ம ஸ்டாப் பண்ணதுக்கு நம்ம பழகணும். ஓகே, அதை நம்ம பண்ணிடலாம், அதுக்கான டைமிங் நம்ம அந்த டைமில் ஒதுக்கியிருக்கோம், நம்மளால் பண்ண முடியும். இப்போதைக்கு இந்த ஒர்க்குக்கான டைம், ஸோ இப்போ இதை பண்ணுவோம். இந்த தாட்டை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. க அது வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து let it go பண்ணுறதுக்கு, அதை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன நம்மளை ஒரு ஆல் is well மாதிரி தான் கான்செப்ட், பார்த்துக்கலாம் அதை செஞ்சுக்கலான்னு நம்மளையே ஒரு ஆல் is well சொல்லிவிட்டு அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் இன்னும் இன்னும் அந்த லூப்குள்ளே போகாமல் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஃபிஃப்த் வெரி இம்பார்ட்டண்ட் ஆன பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, you can make everyone happy. Okay, ரொம்ப இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் எ எல்லாத்தையுமே நம்மளால் ஹாப்பியாக வச்சிக்கவே முடியாது. அதனால் சில இடங்களில் நோ சொல்லணும் அப்படின்னு இருக்கிற இடத்துல நோ சொல்லிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம விட்டமின் என் கூட சொல்லிக்கலாம். விட்டமின் என்கிற ஒரு விஷயம் இந்த ப்ரோக்ராஸ்டினேஷனுக்கு வரவிடாமல் பண்ணுற ஒரு சப்ளிமெண்ட். நம்மளால் பண்ண முடியாத, ஆல்ரெடி நம்ம வந்து என்கேஜ்டாக இருக்கோங்கிற பட்சத்தில் இன்னொரு விஷயம் டாஸ்க் வரும்போது அந்த பர்சன்கிட்ட கான்ஃபிடெண்ட்டாக என்னால் இப்போதைக்கு முடியாது அப்படிங்கிறதுக்கு நோ சொல்ல பழகுங்க. இல்லைனா ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் செஞ்சிட்ருக்கும்போது அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு யாராச்சும் வந்தால் கூட அவங்கக்கிட்ட ஒரு நோ சொல்லிவிட்டு அதுக்கான டைமை முடிச்சுட்டு அதுக்கு ஒரு ஃப்ரீ டைமில் போய் அவங்கக்கிட்ட பேசிக்கலாம். ஸோ இந்த நோ அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட வேலைகளை நீங்கள் தெளிவாக பண்ணுறதுக்கும் உங்களோட ஸ்டெபிலிட்டியை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிடுறதுக்கும் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். சில இடங்களில் நம்ம நோ சொல்லாமல் ஓகே நான் பண்ணுறேன் பண்ணுறேன்னு வாங்கி வச்சுட்டு இருக்கிறது கூட ஏதோ ஒரு கட்டத்தில் பர்ஸ்ட் ஆகும். இவங்க வந்துட்டு என்னை செய்ய விடாமல் பண்ணதுனால தான் இன்றைக்கி எதுவுமே நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி பர்ஸ்ட் ஆகும். பர்ஸ்ட் ஆகும்போது இன்னும் கூட அந்த ரிலேஷன்ஷிப் கூட நமக்கு பிரேக் பண்ணுற அளவுக்கு போகும். அந்த அளவுக்கு நம்ம போகாமல் ஃபஸ்ட்டே நோ சொல்கிற இடத்துல நம்ம தெளிவாக நோ சொல்லிட்டோன்னா இந்த மாதிரி உங்களையும் நீங்கள் ப்ராப்ளத்துக்குள்ளே விழ வைக்க வேண்டாம், அந்த ரிலேஷன்ஷிப்பையும் நம்ம வந்துட்டு பிரேக் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஸோ அந்த நோ விட்டமின் என் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. Is a supplement, நம்ம ப்ரொக்ராஸ்டினேஷன் வராமல் இருக்கிறதுக்கான சப்ளிமெண்ட். நம்ம இப்போ பார்த்த இந்த அஞ்சு விஷயங்களும் நம்ம ப்ரொக்ராஸ்டினேஷன்லேருந்து மட்டும் விடுபடுறதுக்கான வழிகள் கிடையாது. அதுக்கு காரணமாக இருந்த ரூட் காசஸுக்குமே ஒரு நிவாரணிகள் தான் இது. இது இந்த அஞ்சு ஸ்டெப்புமே நம்ம ப்ராப்பராக அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா நம்ம ஆல்ரெடி அடி வாங்கி உள்ளே புண்ணாக்கி வச்சுருப்போம்ல, அந்த புண்ணு கூட ஹீல் ஆகிடும். ஸோ அந்த ரூட்லேருந்தே ஹீல் ஆகி வந்தால் தான் அந்த அந்த பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஹர்ட்டுங்கிற அந்த ரூட்லேருந்து நம்ம ஹீலாகி வரும்போது தான் அதுக்கு மேலே இருக்கிற நம்மளோட லைஃப் வந்து ஒரு விருட்சமாக, ஒரு நல்ல ஒரு க்ரோத்தாக, செழிப்பான ஒரு விருட்சமாக நமக்கு வரும். ஸோ அந்த ரூட்லேருந்து ஹீல் ஆகுறதுக்கான வழிகளில் நம்ம கண்டிப்பாக இறங்கணும். ப்ரோக்ராஸ்டினேஷன் மட்டும் இல்லை, வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம அதுலேருந்து வெளியே வரணும்னு நம்ம முழுமையாக நம்பி செயல்களில் இறங்கிட்டோன்னா, இறங்கி ஒரு ஸ்டெப்பு நீங்கள் வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த ஸ்டெப்பே அந்த ஒரு சக்ஸஸே உங்களை அடுத்த ஸ்டெப் உங்களை வைக்கிறதுக்கு தூண்டும். இன்னொருத்தங்க வந்து மோட்டிவேட் பண்ணணுன்னு தேவையில்லை, உங்களே நீங்கள் மோட்டிவேட் பண்ணி பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ப்ரொக்ராஸ்டினேஷன்லேருந்து கண்டிப்பாக வெளியே வந்துடுங்க. It's not the load that breaks you down, it's the way you carry it. See you all in next video. Bye.